வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அய்யனார் துணை சீரியல்ல இன்னைய எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. நடேசன் சொல்லிட்டு சைக்கிள் எடுத்துட்டு போயிட சோழன் ரொம்ப டென்ஷனாகவும் கன்ஃபியூஸ்டாகவும் காரை ஓட்டிட்டு இருக்காரு. ஏதோ பெரிய சாதனை பண்ணிட்டோம், இனிமே எல்லாம் நாம நினைக்கிறபடிதான் நடக்கும்னு அவரு நினைக்க அவரோட நினைப்புல நாலு லிட்டர் பெட்ரோலை ஊத்திட்டு போயிடுறாரு நடேசன். சோழன் வண்டி ஓட்டிட்டு இருக்க அவர் மனசு அப்பா சொன்னதுதான் யோசிக்குது. இங்க பாரு, நீ நினைக்கிறபடியெல்லாம் ஒன்னும் நடக்காது, வீணா கற்பனை கோட்டை கட்டிக்கிட்டு இருக்காத. ஒரு பொண்ணு பின்னாடி ஒரு பையன் போயிட்டு இருக்க வரைக்கும் தான் அந்த பொண்ணு அவனை மதிக்கும், அதுக்கும் அது கெத்தா இருக்கும். நம்ம பின்னாடியும் ஒரு பையன் வர்றானேன்னு எப்போ அவன் வேண்டான்னு சொல்லிட்டானோ அப்போ அந்த பொண்ணு வந்து ஐயோ சாமி என்னை விட்டுறாத, எனக்கு வாழ்க்கை கூடலாம் கெஞ்சிக்கிட்டு இருக்காது. பாண்டியன் ஸ்டோர் மயிலு மாதிரியோ இல்ல சிறகடிக்க ஆசை ரோகிணி மாதிரியோ உன் பின்னாடியே வருவாங்கலாம் கற்பனை பண்ணிட்டு இருக்காத, சர்தான் போடான்னு போய்கிட்டே இருக்கணும்னு சொல்லிடுறாரு நடேசன். ஐயோ இந்த ஆளு வேற பயமுறுத்துறாரே, என்ன பண்றது, அப்படியே தான் ஆயிடுமோ அப்படின்னு சோழன் யோசிக்கிறாரு. ஆஹா, நிலாலாம் அப்படி விட்டுட்டு போக மாட்டா அப்படின்னு அவர் யோசிச்சுட்டு இருக்க, உன் கூட எல்லாம் யாருடா இருப்பா, இதோ பெத்த பையனா போயிட்டு என்ன நான் உனக்கு புத்தி சொல்றேன் அப்படின்னு நடேசன் மறுபடியும் வந்து மனசுல சொல்ல ச்சே அப்படின்னு நொந்துக்கிறாரு சோழன். நிலா வண்டியை வேகமா ஓட்டிக்கிட்டு போறாங்க. அவங்க மைண்டுக்குள்ள சேரன் சொன்னதுதான் வருது. இந்த கல்யாணம் எப்படி வேணும்னாலும் நடந்திருக்கலாம், ஆனா நடந்த இந்த கல்யாணத்தை மனசார ஏத்துக்கிட்டு சந்தோஷமா வாழணும்னு தான் நாங்கெல்லாம் ஆசைப்பட்டோம் அப்படின்னு அவர் சொன்னதை நினைச்சுக்கிட்டே நிலா வண்டி ஓட்டுறாங்க. அதுக்கப்புறம் நீ வந்ததுக்கு அப்புறம் தான்ப்பா இது வீடாவே மாறுச்சு, எல்லாரும் ஒரு குடும்பமா சந்தோஷமா இருக்க காரணமே நீதான். அவனுக்கு உன்ன மாதிரி ஒரு நல்ல பொண்ணு மனைவியா கிடைச்சா நல்லா இருக்கும்னு நான்லாம் ஆசைப்படுறேம்மா. ஏதாவது நடந்து நீ அந்த டைவர்ஸ வேணான்னு சொல்லிட்டா நல்லா இருக்கும்னு நினைச்சோம்ப்பா அப்படின்னு சேரன் சொன்னதை நினைச்சுக்கிட்டே வண்டி ஓட்டுற நிலா அங்க இருக்க மணலை கவனிக்காம விட்டுட சறுக்கி விட்டு விழுந்துடுறாங்க கீழே. வண்டியும் கீழே விழுந்துட கையிலெல்லாம் சிரைச்சிடுது. டக்குன்னு ஒரு அஞ்சாறு பேர் ஓடி வர்றாங்க. ரெண்டு ஜென்ஸ் வண்டியை தூக்கி நிறுத்த, ஐயோ பாத்துமா பாத்து அடி வேற பட்டுருச்சு அப்படின்னு ரெண்டு மூணு லேடிஸ் பேக் எடுத்து கொடுத்து நிலாவை தூக்கி நிறுத்துறாங்க. நிலா கையில இருக்க மண்ணை பார்த்துட்டு காயத்தை பார்த்து தட்டி விட்டுட்டு கண் கலங்கிக்கிட்டே பேக் வாங்குறாங்க. பாத்துமா பாத்து மெதுவா அப்படிங்கிறாங்க ஒரு லேடி. ஏமா பாத்து வந்திருக்கலாம் இல்லம்மா அப்படின்னு சொல்றவரு உனக்கே தான் அடிபடல இல்லைன்னு கேக்குறாரு. பாத்து போமா பத்திரமா போமான்னு ஒரு லேடி முதுகுல தட்டி கொடுக்குறாங்க. நிலாவும் ஒரு சமாளிப்போட இல்லைங்க சரிங்கன்னு தலையாட்டிட்டு மறுபடியும் வண்டி எடுக்கிறாங்க. கையில காயத்தை பார்க்க அது ஒரு பக்கம் எரியுது. வண்டியை கஷ்டப்பட்டு நிமித்தி ஸ்ட்ரைட் பண்ணி ஏறி உட்கார்ந்து ஓட்டுறாங்க. இன்னொரு பக்கம் சோழன் தனியா வண்டியை ஓட்டிட்டு இருக்க சேரன் அவருக்கு கால் பண்றாரு. அண்ணே அப்படின்னு எடுத்து பாக்குறவரு சொல்லுனேங்கிறாரு. சோழா நீ எதுக்குடா நிலாவுக்கு கோர்ட்ல டைவர்ஸ் தரேன்னு சொன்ன அப்படின்னு கேட்க ஒரு உஃப்னு பெருமூச்சு விடுறவரு ஒரு நிமிஷம் இருண்ணே அப்படின்னு வண்டியை ஓரங்கட்டி நிறுத்திட்டு சொல்லுனேங்கிறாரு. நீ எதுக்குடா கோர்ட்ல நிலாவுக்கு டைவர்ஸ் தரேன்னு சொன்ன அப்படின்னு அவரு மறுபடியும் கேட்க, அண்ணே என்னை வேற என்னென்ன பண்ண சொல்ற அப்படின்னு சோழனு கோவமா கேக்குறாரு. என்னடா அந்த பொண்ணு மனசு மாறி நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ மாட்டீங்களான்னு தானே நாங்களும் ஆசைப்படுறோம், நீ பாட்டுக்கு கோர்ட்டுக்கு போய் டைவர்ஸ் தரேன்னு சொல்லியிருக்க அப்படின்னு ஆதங்கத்தோட கேக்குறாரு சேரன். பின்ன என்னன்னு எப்ப பார்த்தாலும் டிவோர்ஸ் வேணும் வேணும்னு அடம் பிடிக்கிறதுக்கும் நாம வேணாம் வேணான்னு தடுத்து நிறுத்தி பிடிக்கிறதும் நல்லாவே இல்லைன்னு, எதுக்கு இந்த கஷ்டம்லாம், அதான் பேசாம டிவோர்ஸ் கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டேங்கிறாரு சோழன். டேய் அப்போ உங்க ரெண்டு பேருக்கும் டைவர்ஸ் கிடைச்சிருச்சுன்னா அது உனக்கு ஓகேவான்னு கேக்குறாரு சேரன். அது எப்படின்னு எனக்கு ஓகேவா இருக்குங்கிறாரு சோழன். ஆ அப்புறம் ஏன்டா டைவர்ஸ் கொடுக்குறேன்னு சொன்ன அப்படின்னு சேரன் கேட்க, அண்ணே நான் கொடுக்க மாட்டேன்னு சொன்னா அது உனக்கு ஓகேவா? என் மேல இன்னும் தேவையில்லாம வெறுப்பு தான் அதிகமா வரும், அதான் கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டேங்கிறாரு சோழன். டேய் என்னடா சொல்ற நீ? நிலா உன்னை விட்டு போறதுல இஷ்டம் இல்லைன்னு சொல்ற நீ டைவர்ஸ் கொடுக்குறேன்னு சொல்ற, என்னடா இதெல்லாம், என்ன விளையாடுறியா நீ அப்படின்னு சோழனோட நிலைமை புரியாம கேட்டுக்கிட்டே போறாரு சேரன். டேய் நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு நாங்க ஆசைப்படுறோம்ல, அதுக்கு நீ என்ன பண்ண போறேங்கிறாரு அண்ணே. அண்ணே நீங்க மட்டுமா அப்படி நினைக்கிறீங்க, நானும் தானே அப்படி நினைக்கிறேங்கிறாரு. அப்புறம் ஏன்டா அப்படி பண்ண அப்படின்னு சேரன் கேட்க, அண்ணே எனக்கு வேற வழி தெரியலண்ணே, அவ கேக்குறத கொடுத்தாலாவது அவளுக்கு என்ன பிடிக்குதான்னு பாக்கலான்னு தான் அப்படின்னு சோழன் சொல்ல, அதுக்காகவாடா அப்படி பண்ணுன அப்படின்னு ரொம்ப தாழ்ந்த குரல்ல கேட்க, ஆமாண்ணே அதுக்காக தான் நான் அப்படி சொன்னேன் அப்படிங்கிறாரு சோழன். டேய் ஆனா நிலா வேற மாதிரி நினைக்குதுடா அப்படின்னு சேரன் சொல்ல, என்ன நினைக்குதுங்கிறாரு சோழன். உனக்கும் இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு நினைக்குதுடா, அதுக்காக தான் நீ டைவர்ஸ்க்கு சம்மதம் சொன்னேன்னு நினைச்சிட்டு இருக்கு அப்படின்னு சேரன் சொல்ல, ஐயோ இது என்ன புது ரூட்ல போகுது அப்படிங்கிற மாதிரி திகைச்சு போய் பாக்குறாரு சோழன். ரெண்டு பேருக்கும் பிடிக்காத ஒரு கல்யாணம் இல்லாம ஆகுறது தானே நல்லது அப்படி இப்படின்னு எதை எதை சொல்லிட்டு போகுது அப்படின்னு சேரன் சொல்ல, குழம்புன சோழன் மறுபடி ஃபார்முக்கு வந்துடுறாரு. அண்ணே அவ சொல்றதெல்லாம் நீ நம்புறியா? அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணே, இப்ப நான் டிவோர்ஸ் தரமாட்டேன்னு சொல்லியிருந்தேன்னு வையேன், இவருக்கு என்ன பிரச்சனை, டிவோர்ஸ் கொடுக்க வேண்டியது தானே, எதுக்கு இவ்வளவு தூரம் வந்து மாத்தி மாத்தி பேசுறாருன்னு என் மேலையும் எகிரிட்டே இருப்பா. இப்ப நான் கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன்ல, அதனால அவளுக்கு என் மேல அன்பு ஒரு படி கூடும்னே அப்படின்னு சோழன் சொல்ல, என்னடா லாஜிக் இதுன்னு புரியாம முழிக்கிறாரு சேரன். அண்ணே இந்த ரப்பர் பேண்ட் இருக்குல்லண்ணே, ரப்பர் பேண்ட் அதை ரொம்ப இழுத்து பிடிச்சா டெம்பர் தாங்காம அருந்துடும். நான் ஒரு பக்கம் அவ ஒரு பக்கம்னு இத்தனை நாளா அந்த ரப்பர் பேண்ட்டை இழுத்துக்கிட்டு இருந்தோம். இப்ப கொஞ்சம் நான் லூஸ் விட்டுருக்கேன், அட்லீஸ்ட் அந்த ரப்பர் பேண்டாவது போகாம இருக்கும்ல, விடுனே. அப்படியே டிவோர்ஸ் கிடைச்சாலும் நான் ஒன்றும் ஈஸியால நிலாவை விட்டுற மாட்டேன். நான் சொன்ன மாதிரி நிலாவை என்கிட்ட வந்து ப்ரப்போஸ் பண்ற நாள் வரும், நான் வர வைப்பேன், இதை பத்தியெல்லாம் நீ கவலையப்படாத அப்படின்னு சோழன் சொல்ல, டேய் நிஜமாவே நான் ரொம்ப பயந்துட்டேன்டா, எங்க நீயே வந்து நிலாவை வேணான்னு வெறுத்து போய் இப்படி சொல்லிட்டியோன்னு தான் நினைச்சேன் அப்படின்னு சோழன் சொல்றாரு. வெறுத்து போயா? நிலா மேல இருக்க காதல்ல தான் நான் நல்லா யோசிச்சு இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன், நீ கவலையை விடுனே நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சோழன் சொல்ல, சின்ன நிம்மதியோட சரிடா எதுவா இருந்தாலும் பார்த்து பண்ணுங்கிறாரு சேரன். சரிண்ணே நான் பாத்துக்கிறேனே, நீ கவலைப்படாம இருனே அப்படின்னு சோழன் சொல்ல, சரி நான் வைக்கிறேங்கிறாரு அவரு. ம் அப்படின்னு போனை வைக்கிறாரு சோழன். சேரன் போனை வச்சிட்டாலும் இவன் சொல்றதெல்லாம் சரியா வருமா, எந்த பிரச்சனையும் இல்லாம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்வாங்களான்னு சேரன் யோசிச்சுட்டே நிக்கிறாரு. ராகவ் ஒரு கேபின்குள்ள வர்றாரு. அங்க நிலாவும் திவ்யாவும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. நிலாவை பார்த்த உடனே ராகவோட முகத்துல மத்தாப்பு பொரியுது. சரியான நிலா கிட்ட கேக்குற திவ்யா சரி ஓகே நிலான்னு எழுந்து போறாங்க. அவங்க இன்னொரு பக்கமா வெளியே போயிட இன்னொரு டோர் கிட்ட இருந்து ராகவ் நிலாவை பார்த்துட்டு இருக்காரு. அவரு முன்னாடி திவ்யா இடத்துல வந்து உட்காந்துக்கிட்டு ஹாய் நிலான்னு சொல்ல ஹாய் ராகவ்ங்கிறாங்க நிலா. ஒர்க் எப்படி போயிட்டு இருக்குன்னு அவரு கேட்க, ஆ எல்லாம் ஓகே தான், almost seventy percent work complete பண்ணிட்டேன், நீங்க ஒரு தடவை பாக்குறீங்களான்னு நிலா கேட்க யா ஷியோருங்கிறார் அவரு. ம் ஓகே அப்படின்னு லேப்டாப் ஒரு பக்கம் பாதியா திருப்புறாங்க நிலா. அடுத்து நிலா படு சீரியஸா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்க ஃபர்ஸ்ட் ஸ்கிரீனை பார்த்த ராகவ் அதுக்கப்புறம் நிலாவையே பார்த்துட்டு இருக்காரு. நிலா அப்பப்ப எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அவரை பார்க்க அப்படியே சீரியஸா கவனிக்கிற மாதிரி ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருக்காரு ராகவ். எக்ஸ்பிளைன் பண்ணி முடிச்சுட்டு ரிமைனிங் முடிச்சதும் ஃபைனல் பண்ணிடலாம் அப்படிங்கிறாங்க நிலா. ராகவ் ஒரு திருப்தியா சந்தோஷமா சிரிச்சுட்டு it's great நிலா அப்படின்னு சொல்ல நிலா சந்தோஷமா சிரிக்கிறாங்க. But I have a suggestion அப்படின்னு சொல்ல என்னங்கிற மாதிரி நிலா ஷார்ப்பா பாக்குறாங்க. இன்னைக்கு ஈவினிங் ஃப்ரீனா சொல்லுங்க, சும்மா அப்படியே வெளியே போயிட்டு we will have a coffee and we will discuss about this project, what's up அப்படின்னு கேட்குறாரு ராகவ். நிலா கொஞ்சம் தயங்கிட்டு மானிட்டரை பார்த்துட்டு இங்கேயே காஃபி மெஷின் இருக்கே ராகவ் அப்படின்னு சொல்ல டக்குன்னு சிரிச்சிட்டாரு அவரு. இல்ல இல்ல நிலா, நம்ம ஜாப் வந்து ஒரு கிரியேட்டிவ் ஜாப், இந்த மாதிரி நாலு செவத்துக்குள்ள பேசினா நியூ ஐடியாலாம் வராது இல்லையா, கொஞ்சம் அப்படியே வெளியே போய் புது அட்மாஸ்பியர்ல உட்காந்து யோசிக்கும் போது தான் மைண்ட் பீஸ்ஃபுல்லா இருக்கும், நியூ ஐடியாஸ் எல்லாம் வரும். Actually I have a strong beliefs on that. ஒன்று பண்ணுங்க, ஈவினிங் ஃப்ரீனா சொல்லுங்க, let's go அப்படிங்கிறாரு ராகவ். நிலா கொஞ்சம் தயங்கிட்டு ஆஃபீஸ்ல எல்லாரும் வர்றாங்களான்னு கேட்க வழியா கிராஸ் பண்ண திவ்யா இந்த கான்வர்சேஷனை கேட்டு நிக்கிறாங்க. எதுக்கு எல்லாரும்? நிலா, இந்த ப்ராஜெக்ட்ல நீங்களும் நானும் தானே ஒர்க் பண்றோம், எல்லாருமா பண்றாங்க, நான் நம்மளை பத்தி மட்டும்தாங்க பேசுறேன் அப்படின்னு ராகவ் சொல்லிட்டு இருக்க திவ்யா ரொம்ப ஆர்வமா எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்காங்க. இல்ல ராகவ், எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு அப்படின்னு நிலா சொல்லிட, நான் மட்டும் என்னங்க சொன்னேன், ஒர்க் ரிலேட்டட் தானேங்க இதுவும் அப்படின்னு விடாம கேக்குறாரு ராகவ். இல்ல ஈவினிங் ஒர்க் முடிச்சுட்டு பர்சனல் கமிட்மெண்ட்ஸ் நிறைய இருக்கு, பிளஸ் எனக்கு கம்ஃபர்டபுள் அட்மாஸ்பியர்ல உட்காந்து ஒர்க் பண்றது தான் பிடிக்கும், அதனால நாம இங்கேயே பேசலாமே அப்படின்னு நிலா சொல்ல ராகவ் எவ்வளவோ எப்படி எப்படியோ சொல்லி பாக்குறாரு. ஆனா நிலா கண்டுக்கிறாங்களா, உங்களுக்கு புரியுதா புரியலையான்னு தெரியலையேங்கிற மாதிரி திவ்யா பாக்குறாங்க. நீங்க எப்ப ஃப்ரீன்னு சொல்லுங்க, நான் உங்களுக்கு கம்ப்ளீட் லே அவுட் காமிக்கிறேன் அப்படின்னு நிலா சொல்ல, ஐயோ இந்த சாம்பிராணிக்கு எப்படி புரிய வைப்பேன்ற மாதிரி ராகவ் பார்க்க திவ்யா ராகவ பார்த்துட்டு இருக்காங்க. அவர் ஒரு மாதிரி சங்கடமா நிலா கிட்ட இருந்து பார்வையை மாத்தி வெளியே பார்க்க அங்க திவ்யா பாக்குறது தெரியுது. ராகவ பாக்குறத பார்த்ததும் ஏதோ மொபைல்ல பாக்குற மாதிரி திவ்யா மொபைல் எடுத்து வச்சுக்கிறாங்க. ஒரு பெருமூச்ச சத்தமில்லாம விட்டுட்டு ஓகே நிலான்னு சொல்ல, யார் ராகவ் அப்படின்னு நிலா வேலையில பிஸி ஆயிட அவர் எழுந்திருச்சு போறாரு. போற ராகவ பார்த்து லைட்டா முகத்தை சுருக்குறாங்க நிலா. ராகவ் அந்த ஏரியாவை விட்டு போயிட்டாருன்றதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு திவ்யா நிலா கிட்ட வந்து உட்கார்றாங்க. நிலா, அவர் தான் அவ்வளோ கம்பல் பண்றாருல, நீ போலாம்லன்னு கேக்குறாங்க திவ்யா. லூசா நீ, முதல்ல எதுக்கு வெளியே போய் டிஸ்கஸ் பண்ணணும்? ஏற்கனவே டைம் கம்மியா இருக்கு, அதுக்குள்ள ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணணும்னு நானே டே அண்ட் நைட்டா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். இதுல ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணி ஏதோ ஒரு இடத்துல உட்காந்து காஃபி சாப்பிட்டுட்டு இதெல்லாம் வேஸ்ட் ஆஃப் டைம் திவ்யா. ம் அந்த டைம்ல நான் எவ்வளோ ஒர்க் பண்ண முடியும் தெரியுமா அப்படின்னு நிலா சொல்ல, ஐயோ இது சரியான ஒர்க் மாஞ்சியா இருக்கும் போல இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டே திவ்யா இதுக்கு மேல பேசுறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு எழுந்து போயிடுறாங்க. போற திவ்யாவையும் ஒரு பார்வை பார்த்துட்டு மறுபடியும் ஒர்க் பண்றாங்க நிலா. பாண்டியோட கடை அட்மாஸ்பியர் மட்டும் இல்ல, பாண்டியா இப்ப மாறிட்டாரு. அவர் புதுசா ஒரு ரிப்னிக் பனியனை போட்டுட்டு வேலையை பார்த்துட்டு இருக்க அவரோட எஜமானி அம்மா அதாங்க வானதி ஒரு சேரை போட்டு உட்காந்துட்டு எதையோ சாப்பிடுறவங்க. பாண்டி உனக்கு வேணுமான்னு கேக்குறாங்க. காலையில நேரத்திலேயே யாராவது முறுக்கு சாப்பிடுவாங்களா அப்படின்னு பாண்டி கேட்க, உன் கண்ணு முன்னாடி நான் சாப்பிட்டுக்கிட்டு தானே இருக்கேன் அப்படின்னு வானதி கேட்க, நீ ஒரு வினோத பிறவிங்கிறாரு பாண்டி. என்னது அப்படின்னு வானதி கேட்க, இல்ல அதிசய பிறவின்னு சொன்னேன்னு சமாளிக்கிறாரு அவரு. வானதிக்கு இந்த வேர்டு ரொம்ப சந்தோஷமாயிட ஓ அப்படின்னு ஜாலியா தலையாட்டிக்கிறாங்க வானதி. ஹைவேஸ்ல நின்னு ஹோட்டலுக்கு வாங்க வாங்கன்னு கொடியாட்டி கூப்பிடுற மாதிரி கண்ணன் ப்ரோ ரோட்ல நின்னுட்டு இந்த பக்கம் அந்த பக்கம் பாத்துட்டு இருக்காரு. ஆமா நான் கேட்கணும்னு நினைச்சேன், நேத்து கடை திறப்பு விழா அப்போ மார்வாடி பொண்ணு மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருந்தாங்களே சந்தா, அவங்களதான் உங்க அண்ணன் கல்யாணம் பண்ணிக்க போறாரா அப்படின்னு வானதி கேட்க, உனக்கு எப்படி தெரியும்னு கேக்குறாரு பாண்டி. பார்த்தாலே தெரியுதே, உங்க அண்ணனும் சந்தாவும் அப்படி சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்தாங்க, அப்பவே நான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன் அப்படின்னு வானதி சொல்ல, அவ்வளவு நோட் பண்ணியான்னு கேக்குறாரு பாண்டி. நீ எதையுமே நோட் பண்ண மாட்ட, நான் எல்லாத்தையுமே நோட் பண்ணுவேன் அப்படின்னு வானதி பெருமையா சொல்ல, மேய்க்கிறது எருமை இதுல என்ன பெருமை வேண்டி கிடக்கு அப்படிங்கிற மாதிரி பாண்டி வானதி ஒரு பார்வை பார்த்துட்டு வேலையை பாக்குறாரு. ஆமா நீ சொல்லு, அவங்களுக்கும் உன் அண்ணனுக்கும் கல்யாண பேச்சு ஆரம்பிச்சிட்டீங்களா அப்படின்னு வானதி கேட்க, சீக்கிரம் அதுக்கான வேலையை ஆரம்பிக்கலான்னு தான் இருக்கோம் அப்படின்னு பாண்டி சொல்ல, உடனே வானதி ரொம்ப ஆசையோட, உங்க அண்ணனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அடுத்து நம்ம கல்யாணம் தானே அப்படின்னு கேட்க, ஆமா அண்ணனுக்கு கல்யாணம் ஆயிட்டா அடுத்து நமக்கு தாங்கிறாரு பாண்டி. சூப்பர் பாண்டி, அப்ப நமக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆயிடும்ல அப்படின்னு வானதி கேட்க சிரிக்கிறாரு அவரு. ஆமா உங்க வீட்டுல ரெண்டு ரூம் தானே இருக்கு அப்படின்னு வானதி கேட்க, அதெல்லாம் இல்ல, ஒரு ரூம் தான் ஒழுங்கா இருக்கு, இன்னொரு ரூம் குப்பையை போட்டு வச்ச மாதிரி இருக்குங்கிறாரு பாண்டி. என்ன பாண்டி இப்படி சொல்ற, அப்ப நம்ம கல்யாணம் ஆனா எங்க தங்குறதா, நமக்குன்னு ஒரு ரூம் வேண்டாமா அப்படின்னு வானதி கேட்க, இப்ப ஏன் அதெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கேங்கிறாரு பாண்டி. ஏதாவது பண்ணலாம் விடுன்னு சொல்ல, என்ன பண்ணுவீங்க, வீட்டுக்கு மேல ரூம் கட்டுவீங்களா அப்படின்னு வானதி கேட்க, தேவைப்பட்டா கட்ட வேண்டியதுதாங்கிறாரு பாண்டி. ஐயோ பாண்டி, இந்த ரூம் பிரச்சனையை விட்டுருங்க. ரெண்டு வருஷமா ரூம் கட்டுறேன் ரூம் கட்டுறேன்னு ஒரு இடத்துக்கு செங்கலை வச்சுட்டு முத்துவும் மீனாவும் துள்ளி துள்ளி குதிச்சுட்டே இருக்காங்க. இப்ப நீங்க வேற புதுசா கிளம்பிடாதீங்க. அவங்களே ரெண்டு வருஷமா ரூம் கட்ட பிளான் போட்டுட்டு இருக்க, அப்படி புதுசா ரூம் கட்டினா அது நம்மளுக்கு தான் சொல்லிட்டேங்கிறாங்க வானதி. அவங்க யாராச்சும் புது ரூமா எடுத்துக்கிட்டு பழைய ரூமா நம்ம தலையில கட்டிட போறாங்க அப்படின்னு ஏதோ கட்டி ரெடியா கதவு திறக்கிறதுக்கு தயாரா இருக்க மாதிரி சொல்றாங்க வானதி. எப்பா என்னடி இவ்வளோலாம் யோசிக்கிற, அதுக்கெல்லாம் டைம் இருக்கு, விடு பாத்துக்கலாம் அப்படின்னு பாண்டி சொல்ல, ஓகே ஓகே அப்படின்னு தலையாட்டிட்டு பாக்குறாங்க வானதி. டேய் கண்ணா டேய் அப்படின்னு பாண்டி கூப்பிட ஆன்னு திரும்பி பாக்குறாரு. யாராவது வர்றாங்களா என்ன, ரோட்டையே எட்டி எட்டி பாத்துட்டு இருக்கங்கிறாரு பாண்டி. கண்ணன் ப்ரோவும் குடுகுடுன்னு வந்து காலையில இருந்து ஒரு வண்டி கூட வரல, வண்டி பஞ்சரு காத்தடிக்கணும் அப்படின்னு கேட்டு ஒரு நாலஞ்சு வண்டியாவது வரும், மணி என்ன ஆகுது, இன்னும் ஒரு வண்டி கூட வரலையேங்கிறாரு கண்ணன் ப்ரோ. ஏண்டா புதுசா வண்டி வந்துதான் நமக்கு வேலை கொடுக்கணுமா, முடிக்க வேண்டிய வேலையே அவ்வளோ இருக்கு, அந்த வண்டிக்கு பிரேக் ஒயர் மாத்தணும்னு சொன்னேனே மாத்தனையான்னு கேக்குறாரு பாண்டி. அதை விடு, அந்த வண்டிக்கு ஹெட்லைட் மாத்த சொன்னேன், அதையாவது பண்ணனியா அப்படின்னு பாண்டி கேட்க வண்டிங்களும் ஒரு பார்வை பார்த்துட்டு இல்லைன்னுங்கிறாரு கண்ணன் ப்ரோ. இருக்கிற வேலையே முடியல, அதுக்குள்ள புது வண்டி வரலன்னு வருத்தப்படுற அப்படிங்கிறாரு பாண்டி. அப்படி இல்லைண்ணே, இப்பதான் நீ கடைக்கு ஓனர் ஆயிருக்க, இன்னையில இருந்து வர்ற வியாபாரத்துக்கு நீ தானே ஓனரு, அதனாலதான் கொஞ்சம் ஆர்வமா இருந்த, ஆனா ஒரு வண்டியை கூட காணோமேங்கிறாரு கண்ணன் ப்ரோ. ஏண்டா வானதி கூட சேர்ந்துட்டியா என்ன அப்படின்னு கேக்குறாரு பாண்டி. ஏன் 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 அப்படி சொல்ற அப்படின்னு வானதி பாஞ்சிட்டு கேட்டு வர, உன்ன மாதிரியே ஓவரா யோசிக்க ஆரம்பிச்சுட்டான் அப்படின்னு சாதாரணமா முடிக்கிறாரு பாண்டி. அண்ணே அதுக்கு இல்லண்ணே, இதுக்கு முன்னாடி நாம ஓனர் இல்ல, வேலை வந்தாலும் வரலனாலும் நமக்கு கவலை கிடையாது, இனிமே நீ தான் ஓனரு, நீ தானே என்ன கவலைப்படணும் அப்படின்னு கண்ணன் ப்ரோ சொல்ல, ம் அவரு கரெக்டா தான் யோசிக்கிறாரு அப்படிங்கிற வானதி, ப்ரோ அதுக்கெல்லாம் ஒரு ராசி வேணும் ப்ரோ அப்படிங்கிறாங்க. ராசியா, அதை எப்படி சொல்றேங்கிறாரு கண்ணன் ப்ரோ. இந்த கடையை யாரு விளக்கேத்தி திறந்து வச்சா அப்படின்னு வானதி கேட்க யோசிக்கிற ஒரு நிலா அண்ணிங்கிறாரு. இதுவே என் கையால விளக்கேத்தி தொடங்கி வச்சிருந்தேன்னா வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு, வண்டி கீழே விழுந்துருச்சு அப்படின்னு ஊர்ல இருக்க பாதி வண்டி இங்கதான் வந்து நின்னு இருக்கோம் அப்படின்னு வானதி சொல்றாங்க. நீங்க சொல்றது கரெக்ட் தான் வானதி, அப்படியே விழல பஞ்சர் ஆகலைன்னா கூட ரோட்ல போற எல்லா வண்டிக்கும் எதையாவது ஒண்ணு வச்சு நீங்களே கொண்டு வந்துருவீங்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியும், ராசி சரியில்லை ப்ரோ அப்படின்னு வானதி சொல்ல பாண்டி கொஞ்சம் கோவத்தை அடக்கிட்டு பாக்குறாரு. கண்ணன் ப்ரோவும் பாண்டியோட முகத்தை பாக்குறாரு. அப்போ ஒரு பையன், பாண்டி வண்டி திடீர்னு ஆஃப் ஆயிடுச்சு, கிக் பண்ணி பார்த்தேன் ஸ்டார்ட் ஆகல, கொஞ்ச நேரம் பார்த்து வையே, நான் பக்கத்துல போய் டீ சாப்பிட்டு வரேன்னு ஒருத்தர் கொண்டு வந்து வண்டியை விடுறாரு.
பாண்டி எழுந்து போய் வண்டியை பார்த்துக்கிட்டே சரிண்ணே அப்படிங்கிறவரு கிக் ஸ்டார்ட் கொடுத்து எக்ஸலேட்டர் கொடுத்து பாக்குறாரு. வண்டி ஸ்டார்ட் ஆகல. கண்ணா ஸ்பேனர் கொண்டு வாங்குறாரு. ஆ சரிண்ணேன்னு குடுகுடுன்னு ஓடுறாரு அவரு. ஹம் நீ புடுங்கறதெல்லாம் தேவையில்லாத ஆணிதாங்கிற மாதிரி பாண்டிய பார்த்துக்கிட்டு சலிப்பா உட்கார்ந்துருக்காங்க வானதி. வண்டியை பிக்ஸ் பண்ணிட்டு அவரு ஸ்டார்ட் பண்ணி பார்த்துட்டு இருக்காரு. அப்போ இன்னொருத்தர் வண்டியை கொண்டு வந்து விட்டு பாண்டியன்னு கூப்பிட திரும்புறாரு. வண்டி ஏதோ பிரச்சனை பண்ணுதுப்பா, கொஞ்சம் கடகடன்னு ஆடிக்கிட்டே இருக்கு, பையனை வேற ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போகணும், கொஞ்சம் சீக்கிரம் பார்த்து வையங்கிறாரு. ஆ இதோ வரேனே அப்படின்னு வானதி ஒரு பார்வை பார்த்துக்கிட்டே அந்த வண்டி கிட்ட போறாரு பாண்டி. வானதி முறுக்கு சாப்பிடுறதுல கவனமா இருக்க வண்டியை நேர் ஸ்டாண்டு போட்டு நிறுத்துறாரு பாண்டி. வண்டியை தூக்கி நேர் ஸ்டாண்டு போட்டு நிறுத்திட்டு அவரு செக் பண்றாரு. சீட் கவர் எல்லாம் தூக்கி வச்சுட்டு பார்த்து அவரு பிக்ஸ் பண்ணி கொடுக்க அந்த ஒரு வண்டியை எடுத்துட்டு thanks பாண்டின்னு பணத்தை கொடுத்துட்டு எடுத்துட்டு போறாரு. அப்போ மொத வண்டியை விட்டவரு என்னப்பா ரெடி ஆயிடுச்சான்னு கேக்குறாரு. ஆ ரெடி ஆயிடுச்சுன்னு அப்படின்னு பாண்டி சொல்ல எவ்வளவு ஆச்சுன்னு கேக்குறாரு. குடுக்கறத கூட நீயே பாத்து கொடுங்கிறாரு பாண்டி. அவரு பணத்தை எடுத்து கொடுத்துட்டு ஓகே வரட்டான்னு கேக்குறாரு. பணத்தை இப்படி இப்படின்னு மூணு நோட்டை எண்ணிட்டு கண்ணா அந்த உள்ளரவை நீட்டுறாரு பாண்டி. சரின்னு என்ன பணத்தை வாங்கிட்டு உள்ளர போறாரு கண்ணன் ப்ரோ. இப்போ பாண்டி அப்படின்னு கூப்பிட்டுக்கிட்டே ஒருத்தர் ஸ்கூட்டரை கொண்டு வந்து நிறுத்த வாங்கினேன் அப்படின்னு வண்டிக்கிட்ட போறாரு பாண்டி. என்னன்னு என்ன கேட்க பிரேக் லூசா இருக்கு பாருப்பா அப்படின்னு சொல்ல வானதி பயங்கர சலிப்போட பாத்துட்டு இருக்காங்க. அண்ணா பிரேக் செக் பண்ற ஸ்பேனர் எடுத்துட்டு வான்னு பாண்டி வண்டியை செக் பண்ணிட்டு இருக்காரு. இதை எடுத்துட்டு வரேனே அப்படின்னு ஆர்வமா எடுத்துட்டு போய் கொடுக்குறாரு கண்ணன் ப்ரோ. இப்பதான் ராசியை பத்தி பேசணும் சொல்லி வாய மூடுறதுக்குள்ள வரிசை கட்டி வந்து நிக்கிறானுங்க அப்படின்னு எரிச்சலா பாத்துட்டு இருக்காங்க வானதி. வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பிரேக்கை புடிச்சு பாக்குற பாண்டி சரியா இருக்குண்ணே அப்படின்னு சொல்ல சரிப்பா பாண்டி அப்படிங்கிற ஒரு பாக்கெட்ல இருந்து பணத்தை எடுத்து இந்தாப்பா வச்சுக்கோ நீட்டிட்டு வண்டி எடுக்கிறாரு. சரின்னு வாங்கின இருநூறு ரூபாயை நிமித்தி இப்படி லைட்டா தட்டி பார்த்துட்டு கண்ணா நிறைய கள்ள நோட்டெல்லாம் வருதுடா பார்த்து செக் பண்ணி வைன்னு கண்ணன் ப்ரோ கிட்ட அதை கொடுக்குறாரு. மறுபடியும் பழைய வண்டியை பாக்கிறதுக்காக பாண்டி வந்து உட்கார என்ன வானதி கடைக்கு விளக்கேத்தின ஆள் சரியில்லை அதனாலதான் வண்டி வரலன்னு சொன்ன இப்ப என்ன சொல்லுவேன்னு கேக்குறாரு. ப்ரோ உங்களுக்கு இது கூடவா புரியல? நான் இங்க உட்கார்ந்து இருக்கிறதுனாலதான் வண்டி லைனா வந்துச்சு. இதுவே நான் எழுந்திருச்சு போயிட்டேன்னு வைங்க வண்டி வர்றது கஷ்டம், ரொம்ப கஷ்டம் அப்படின்னு கீழே விழுந்த மீசையில மண்ணு ஓட்டலன்னு சமாளிக்கிறாங்க வானதி. என் ராசி பத்தி எல்லாம் உங்களுக்கு சரியா தெரியல. என்னதான் எனக்கும் என் வீட்டுக்கும் ஏகப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் வீட்டுல எந்த நல்ல காரியம் செய்ய ஆரம்பிச்சாலும் நான் தான் தொடங்கி வைக்கணும்னு சொல்லுவாரு. இவ்வளவு ஏன் இத்தனை வருஷத்துல நான் அவருக்கு ஒரு நாளும் பிபி டேப்லெட் கூட எடுத்து கொடுத்தது இல்ல தெரியுமாங்கிறாங்க வானதி. ஏன் உனக்கு எது பிபி டேப்லெட்னு தெரியாதான்னு கேக்குறாரு கண்ணன் ப்ரோ. அவர் ஒரு முறை முறிச்சிட்டு அப்படி இல்ல ப்ரோ, என் கையால எது செஞ்சாலும் அது வளரும்னு எங்க அப்பா சொல்லுவாரு அப்படின்னு வானதி பெருமையா சொல்ல, அம்மா தாயே தங்க விக்கிற விலைக்கு அங்க போட்டிருக்க செயின் எல்லாம் கொஞ்சம் வளர்ந்தா பரவாயில்ல, கொஞ்சம் உன் கையால தூக்கி தர்றியா இல்ல தொட்டு தர்றியான்னு ஒரு கூட்டமே அவங்க முன்னாடி நிக்க போகுது பாருங்க. ஓ அப்படி அப்படி அப்படின்னு கண்ணன் ப்ரோ சொல்ல, ப்ரோ இந்த இடத்துல நான் ஒரு ரகசியத்தை சொல்றேன், என் கையால எது ஆரம்பிச்சாலும் அது வளரும் ப்ரோ ம் அப்படின்னு வானதி ரொம்ப சந்தோஷமா சொல்ல, டக்குன்னு குனிஞ்சு இந்தா இதை புடின்னு ஒரு ஸ்பேனர் எடுத்து நீட்டுறாரு கண்ணன் ப்ரோ. எதுக்கு ப்ரோன்னு வானதி கேட்க புடி சொல்றேங்கிறாரு அவரு. வானதி அதை கையை நீட்டி வாங்குறாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே அவங்க கையில விட்டுட்டு உடு உடுன்னு வாங்குறாரு. இப்படி இப்படின்னு ஸ்பேனர் அவர் திருப்பி பார்க்க, எதுக்கு என் கையில ஸ்பேனர் கொடுத்து திருப்பி வாங்குறீங்க அப்படின்னு வானதி குழப்பமா கேக்குறாங்க. இல்ல உன் கையால வாங்கினா வளரும்னு சொன்னியே, இந்த ஸ்பேனர் எவ்வளவு வளர்ந்துருக்குன்னு செக் பண்ணி பார்த்தேன் அப்படின்னு கண்ணன் ப்ரோ சொல்ல டென்ஷன் ஆயிடுறாங்க வானதி. ப்ரோ அப்படின்னு அவங்க மிரட்டிட்டு இருக்க பாண்டி சிரிச்சிட்டு இருக்க, பாரு பாண்டி என்ன கிண்டல் பண்றாரு அப்படின்னு கம்ப்ளைண்ட் பண்றாங்க வானதி. டேய் சும்மா இரேண்டா அப்படின்னு பாண்டி சொல்ல, நம்பு நம்பு, எது சொன்னாலும் நீ நம்பு, நம்புறதுக்கு நான் என்ன மடையனாங்கிற மாதிரி பாக்குறாரு கண்ணன் ப்ரோ. வானதிக்கு சுடுசுடுன்னு கோவம் வந்துருது. முகத்தை தூக்கி வச்சுட்டு உட்கார்ந்துருக்காங்க. வீட்டுல சோழனும் பல்லவனும் உட்கார்ந்து மொபைல் பார்த்துட்டு இருக்காங்க. டேய் இங்க பாரு, நம்ம பாண்டி மாதிரியே இருக்குல்ல அப்படின்னு சோழன் சொல்லி சிரிக்க சேரன் பைய வச்சுட்டு உள்ளர வர்றாரு. சோழனை திரும்பி பார்த்துட்டு சோழா வாடாங்கிறாரு அவரு. சோழனுக்கு ஒரே திகைப்பா இருக்கு. வாடா வா, வீட்டுல இருக்க நான் தான் உன்னை வாடான்னு சொல்லணும், நீ என்ன என்னை வாடான்னு சொல்ற அப்படின்னு சோழன் குழப்பமா கேட்க, அது நான் உள்ள வந்தது உன்னை பார்த்தனா, அதான் சும்மா அப்படியே ஏதோ கேட்டேன் அப்படின்னு சேரன் சொல்ல, சரி சரி தடுமாறாதனை விடுன்னு. ஆமா இந்த நேரத்துக்கு நீ வீட்டுக்கு வர மாட்டியே, இவ்வளவு சீக்கிரமா வீட்டுக்கு வந்துட்ட அப்படின்னு சோழன் கேட்க சேரன் ரொம்பவே தடுமாறுறாரு. அது அது நம்ம இன்ஜினியர் இருக்கார்ல அப்படின்னு சேரன் சொல்ல, நம்ம இன்ஜினியரா, யார் இதுன்னு கேக்குறாரு சோழன். அதான்டா நான் வேலை பார்க்குற சைட் இன்ஜினியர் அப்படின்னு சேரன் சொல்ல, ஓ ஓ இன்ஜினியர்னு சொல்லு, நம்ம இன்ஜினியர்னு சொன்னா எனக்கு எப்படி தெரியும், நான் என்ன உங்ககிட்டயா வேலை பாக்குறேன் அப்படின்னு சோழன் கேட்க, அண்ணே அண்ணே விடுன்னு, அண்ணனே இப்பதான் ஏதோ பேச வருது, நீ குறுக்க குறுக்க பேசி கன்ஃபியூஸ் பண்ணா அப்படிங்கிறாரு பல்லவன். ஆ அதான்டா அப்படி சொல்லுடா பல்லவா அப்படின்னு ஆள் கடிச்ச திருப்தியில சேரன் சொல்ல, உனக்கு ஏன் இவ்வளவு டென்ஷன் ஆகுது அப்படின்னு பல்லவன் சந்தேகமா பாக்குறாரு. ஆ பின்ன போலீஸ் மாதிரி குறுக்க குறுக்க கேள்வி கேட்டுட்டு இருந்தா டென்ஷன் ஆகாதா அப்படின்னு சேரன் கொஞ்சம் பதட்டமாவே சொல்றாரு. சரி கேள்வி கேட்கல நீயே சொல்லுங்கிறாரு சோழன். ஆ அது அது இன்ஜினியருக்கு பையன் இருக்கான்ல, அவனுக்கு காது குத்து ஃபங்க்ஷன் வச்சிருக்காரு, அதுக்கு நானு அப்படின்னு ஏதோ சொல்லிட்டு இருக்காரு சேரன். இரு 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 இரு, அவர் பேரனுக்கு காது குத்துன்னு சொன்னாலும் ஓகே, அவர் பையனுக்கு காது குத்தா அப்படின்னு சோழன் கேட்க, ஐயோ நம்ம என்ன பேசிட்டு இருக்கோம்னு குழம்பி போய் பாக்குறாரு சேரன். அவரை பார்த்தா அப்படி எங்க எல்லாம் ஒன்னும் தெரியலையேன்னு தாடையை தடவுறாரு சோழன். டேய் டேய் அவருக்கு குழந்தை லேட்டா தாண்டா பிறந்தது, இங்கே பாருடா, நீ என்னடா இப்படி குறுக்க குறுக்க கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்க அப்படின்னு சேரன் பதட்டமா கேட்க, ஏன் கேள்வி கேட்டா சொல்ல வந்ததை மறந்துருவியா அப்படின்னு சோழன் கேட்க, ஆமாங்கிறாரு சேரன். ஆமாவா அப்படின்னு பல்லவன் கேட்க, ஆ இல்லடாங்கிறாரு அவரு. இல்லையா அப்படின்னு சோழன் கேட்க, டேய் என்னை கொஞ்சம் பேச விடுங்கடா அப்படின்னு சலிப்பா சேரன் சொல்றாரு. அண்ணேனே நீ கொஞ்சம் அமைதியா இருண்ணே, நீ சொல்லுனேங்கிறாரு பல்லவன். ஆ அவர் பையனுக்கு காது குத்துற ஃபங்க்ஷன் வச்சிருக்காரு, அதுக்கு போறதுக்காக தான் வீட்டுக்கு சீக்கிரம் வந்தேன், போதுமா? ஆ டைம் ஆச்சு, நான் போய் ரெடி ஆயிட்டு வரேன் ஆ அப்படின்னு சொல்லி உளர போறாரு சேரன். ஓஹோ அப்படின்னு யோசிக்கிற சோழன் கையை பார்த்துட்டு இந்த நேரத்துல காது குத்துற ஃபங்க்ஷன் வச்சிருக்காங்களா, சம்திங் ஃபிஷி அப்படின்னு உட்கார்ற சோழன் ஒருவேளை அண்ணன் நம்மளுக்கு காது குத்துதோ நோட் பண்றேன் அப்படின்னு பலமா யோசிக்கிறாரு. பல்லவன் அவரையே பார்த்துட்டு இருந்துட்டு என்னென்னங்கிறாரு. ம் ம் அப்படின்னு அவர் ஜாட காட்ட ம் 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 அப்படின்னு பல்லவனும் ஜாட பண்ணிட்டு இருக்காரு. என்னன்னே சொல்றேன்னு பல்லவன் கேட்க சேரன் ஒரு ஷர்ட்டை போட்டுட்டு கையை மடிச்சு விட்டுட்டு பரபரப்பா வர்றாரு. வர்றவரு டேய் கொசு மருந்து மாதிரி ஏதோ ஒன்று அடிக்கடி அடிச்சிட்டு இருப்பியடா, அது எங்கடா அப்படின்னு கேட்க கொசு மருந்தா அப்படின்னு பாக்குறாரு சோழன். அண்ணே அது அங்கேயே தானே இருக்குங்கிறாரு பல்லவன் எட்டி பார்த்துட்டு. ஆ அப்படின்னுகிட்டே கண்ணாடி கிட்ட வர்றவரு அந்த ஸ்ப்ரே பாட்டில் எடுத்து இதை தான் சொல்றீங்களாடான்னு கேக்குறாரு. ஆ ஆ அப்படின்னு பல்லவன் சொல்ல இதானே அப்படிங்கிற சேரன் வீட்டுக்கே கொசு மருந்து அடிக்கிற மாதிரி அவர் உடம்புக்கு அடிச்சுக்கிறாரு ஸ்ப்ரேய. இப்பதான் வாய் கொப்பளிச்ச முகத்துல வேற அடிச்சுட்டு போறாரு அப்படின்னு சோழன் பார்த்துட்டு இருக்க அந்த கண்ணாடியில இப்படி அப்படின்னு தலையை திருப்பி திருப்பி தலை சீவிட்டு இருக்காரு. என்னடா நடக்குது, அண்ணன் என்னடா பண்ணுது அப்படிங்கிற மாதிரி சோழன் பல்லவனை பார்க்க தெரியலையே, ஆனா அண்ணன் ஏதோ பயங்கரமா பண்ணுதுங்கிற மாதிரி பல்லவன் பாக்குறாரு. கால் மணி நேரமா தலை சீவுறவர் அவசர அவசரமா திரும்பி டேய் அப்ப நான் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்துடுறேங்கிறாரு. பாத்துக்கங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பதில கூட எதிர்பார்க்காம அவரு போக ஆ அப்படின்னு விரல கடிச்சிட்டு ஆச்சரியமா எட்டி பாக்குறாரு சோழன். பல்லவன் ஏதோ யோசனையில உட்கார்ந்துருக்க இவரு கையை முஷ்டி பிடிச்சி இன்னொரு உள்ளங்கையில குத்திக்கிட்டு பயங்கரமா யோசிக்கிறாரு. நாளைய ப்ரோமோவில் அண்ணே சந்தாவை பார்க்க போகுதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சோழன் சொல்ல இல்லைண்ணே அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னுங்கிறாரு பல்லவன். சரி என் கூட வா, நான் ஃபாலோ பண்ணிட்டு போய் பார்ப்போம் அப்படின்னு சோழன் சொல்ல ரெண்டு பேரும் கார்ல போய் பாக்குறாங்க. ஒரு இடத்துல காரை நிறுத்திட்டு அவங்க ஒளிஞ்சிட்டு இருக்க அங்க சந்தா வீட்டுக்குள்ள இருந்து சேரன் வெளியே வர சந்தாவும் வெளியே வர்றாங்க. ரெண்டு பேரும் சைக்கிள்ல ஏறி கிளம்ப அங்க கார் மறைவுல இருந்து வெளியே வந்து டேய் பல்லவா இதை இப்படியே விடக்கூடாதுடா, சீக்கிரமா அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு சொல்ல சேரனும் சந்தாவும் ஒரு கோவிலுக்குள்ள போறாங்க. ஒருவேளை ஏற்பாடெல்லாம் பண்றதுக்கு முன்னாடி அவங்க கல்யாணம் பண்ணிக்க போறாங்களோ என்னமோ. இப்பதான் கல்யாணம்னா திடீர் திடீர்னு பொசுக்கு பொசுக்குன்னு எந்த இடத்துல வேணாலும் பண்றாங்க. கழுத்துல ஒரு கயிறை கட்டினா அது கல்யாணம்னு ஆயிடுச்சு. அப்படி ஏதாவது நடக்க போகுதான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.